மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கூடவே ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 2-2-2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கேளுங்க. அதாவதுங்க இப்போ பார்த்தீங்கன்னா வானிலை மாற்றங்கள் தற்பொழுது உலக அளவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு மாற்றம். அதாவது நம்ம தமிழக வானிலையை பொறுத்த வரைக்கும் பெரும் மாற்றம் தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கே ஒரு 4 முறை மாறுதுங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கணிப்பு அப்படிங்கிறது இப்போ திருச்சிராப்பள்ளியில் மழை பெய்யும்னா பெய்யும். அதே போல் ஒரு புயல் நேரடியாக கரை கிடக்குது, தமிழ்நாடு நோக்கி தான் வரும்னா வரும், அது முன்னாடி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புயலை கணிப்பது மிக சவாலாக இருக்குது. நம்ம மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய உலக வானிலை ஆய்வாளர்களே பார்த்தீங்கன்னா ஒரு புயலை கணிப்பது அப்படிங்கிறது இப்போ மிகவும் சவாலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த புயல் எதை நோக்கி போக போகுது, ஆந்திராவா, தமிழகமா, இல்லை ஒடிசாவா? நீங்கள் அந்த புயல் உருவாகும் போது பார்க்கலாம். நீங்கள் வந்து வெண்டி ஆப்பு வச்சுருந்தீங்கன்னா அதில் பார்க்கலாம். அதில் வந்து புயல் வந்து தமிழகம் தான் வரும். ஆனால் அவங்க வந்து காட்டுவது ஒடிசா போகிற மாதிரி காட்டுவாங்க, வங்கதேசம் போகிற மாதிரி காட்டுவாங்க. இப்படி பலவிதமான மாடல்கள் காட்டிவிட்டு இறுதியாக அந்த நாள் நெருங்கப்படும் பொழுது அப்படி டக்குன்னு மாற்றிடுவாங்க. புயல் வந்து தமிழகம் நோக்கி தான் வருது அப்படின்னு டக்குன்னு மாற்றிடுவாங்க. ஸோ இப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தற்பொழுது 2026 உலகத்தில் வானிலை மாற்றங்கள் ஒவ்வொரு மணி நேரமும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம தமிழக வானிலையை பொறுத்த வரைக்கும் தினசரி மாற்றம் ஏற்படுது. குறிப்பாக நம்ம வங்கக்கடலில் எடுத்துக்கிட்டோம்னா தினமும் வானிலை மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஸோ அதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே கவனமாக இருப்போம். இனி வரக்கூடிய காலங்களில், இனி வரக்கூடிய மாதங்களில் நம்ம எல்லாருமே ஒன்று சேருவோம். ஒன்று சேர்ந்து இயற்கையை வாழ வைப்போம். குறிப்பாக மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். இந்த இது வந்து நான் சொல்லிக்கிறேன், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், விவசாயம் காப்போம். தயவுசெய்து விவசாயத்தை கைவிட்டுறாதீங்க, சரிங்களா? மழை வராது, வறட்சி மட்டும்தான் ஏற்படும் அப்படின்னு நிறைய பேர் விவசாயத்தை வந்து கைவிட்டுக்கிட்டு இருக்காங்க. விவசாயம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கைவிடக்கூடாது. நம்ம தமிழக விவசாயிகள் சொந்தங்கள் விவசாயம் நீங்கள் தொடருங்க, சரிங்களா? மழை இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் எப்போதுமே மழை பெய்யாது தான். இப்போ மழை பெய்ய போகுது. பிப்ரவரியில் மழை பெய்யாது, அது முன்னாடி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வானிலை மாற்றத்தால் வங்கக்கடலில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சுழற்சிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2, 3, 4 சுழற்சிகள் காத்திருக்கு. இப்போ ஆய்வு முடிவின்படி பிப்ரவரி 2வது ஒரு சுழற்சி, 4, 5 ஒரு மழை, அதுக்கப்புறம் ஒரு 10ஆம் தேதிக்கு மேலே ஒரு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பிப்ரவரி இறுதியில் ஒரு மழை வாய்ப்பு. ஸோ இப்படி இந்த ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா கேப்பு விட்டு கேப்பு விட்டு சுழற்சிகள் உருவாகுறதுனால நமக்கு வந்து மழைக்கான சாதகம் ஏற்படுது. அதே நேரத்தில் வங்கக்கடலில் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் தீவிரமான சுழற்சிகள் உருவாக போகுது. கோடையில் நம்ம அறிவித்தது தான் சிறப்பான மழை இருக்கும், அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா மாவட்டமுமே பார்த்தீங்கன்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா தப்பாது, பெச்ச குறி தப்பாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மழையோட குறி வந்து தப்பாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் சிறப்பான மழை கொடுக்க போகுது. ஸோ முதல்ல நம்ம இன்றைக்கி பார்த்துருவோம். இன்றைக்கி பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஆகுது. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் லேசான மிதமான மழைக்கு மட்டும்தான் அதிகபட்ச வாய்ப்பு. அது எங்கன்னு கேட்டிங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கே தான். புதுச்சேரிக்கு தெற்கே தான் நம்ம டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மிதமான மழை, சாரல் மழையாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக மேகங்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும். வெயிலோடைய தன்மை குறைஞ்சி இந்த மழை வருவது போல ஒரு அமைப்பாக இருக்கும். இது வந்து உறுதி. இந்த நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் மிதமான மழை, சாரல் மழை பதிவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வட இலங்கையில் அறிவித்ததுபடி இலங்கையில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக இன்று இரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாரல் மழையும் மிதமான மழையும் பதிவாகலாம். ஒரு சில இடங்களில், ஏதாவது ஒரு சில இடங்களில், ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தாங்க கனமழை இருக்கும். கனமழைனா வலுவான கனமழைலாம் கிடையாது. நம்ம குளிர்காற்று இன்னும் தன்மை குறையல, இதனால் சற்று கனமழை வரைக்கும் தான் இருக்கும். அது ஒரு 10 மணிக்கு மழை வந்தால் ஒரு 10:20 முடிஞ்சிடும், படப்படம்னு வந்துட்டு போயிடும். இதனால் பாதிப்பு எதுவும் நமக்கு கிடையாது. நீங்கள் வந்து அறுவடை பண்ணுங்கள். அறுவடை செய்பவர்கள் கண்டிப்பாக மிதமான மழை, சாரல் மழை வரும்பொழுது கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. கவனமாக இருப்பது நல்லது. பக்கத்தில் படுதா கண்டிப்பாக போட்டு வச்சுக்கோங்க. படுதா, சீட்டு இதெல்லாம் கண்டிப்பாக போட்டு வச்சுக்கோங்க. நாளை முதல் படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்கும். அதுக்கப்புறம் 4ஆம் தேதி 5ஆம் தேதி மழைக்கான வாய்ப்பு இருக்குது மீண்டும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சுழற்சிகளால் நம்ம தமிழகத்திற்கு மழை காத்திருக்கு. இது போன்ற சுருக்கமான அறிக்கைகள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வருகிறது கனமழை, வருகிறது மிக கனமழை. வரும் நாட்களில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சுழற்சிகளால் அடுத்தடுத்த தாழ்வு பகுதி கூட உருவாகலாங்க. தாழ்வு பகுதி கூட வரும் பிப்ரவரியில் இறுதிக்குள்ளே உருவாகலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நன்றி, வணக்கம். எல்லாரும் தொடர்ந்து அறிக்கை கேளுங்க, கேட்காம இருக்காதீங்க. வானிலை மாற்றங்கள் தினசரி ஏற்படுது. தினமும் அறிக்கை கேட்டு வாருங்க. சரிங்களா? கேட்டு வாருங்க. நன்றி, வணக்கம். வானிலை அப்படிங்கிறது இப்போல்லாம் ஒரே மாதிரி கிடையாதுங்க, தினமும் மாறுது. இப்போ தினமும் மாற மாற என்ன நமக்கு கிடைக்குதுன்னா ஒரு மாற்றமான அறிக்கையும் கிடைக்கிது. அதே போல் ஒரு உறுதியான ஒரு நிலைனா, நாளைக்கு மழை பெய்ய போகுதுன்னு இன்றைக்கி நம்ம சொல்லிவிடுவோம். ஆனால் நாளைக்கு திடீர்னு அந்த காற்று சுழற்சி தெற்கு நோக்கி நகரும் போது என்ன ஆகுது? மழை வர மாட்டேங்குது. இதுதான் காரணமே. இதனால் தினமும் கேட்டு வாருங்க, அறிக்கையை தொடர்ந்து இருந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி.